எல்லாருக்கும் வணக்கங்க. நம்ம கரூரில் The Karur silk house இப்போ ரீசெண்டாக ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இங்கே சாரீஸ் கலெக்ஷன்லாம் நிறைய இருக்குங்க. அதுவும் ஸ்பெஷலாக இளம்பிள்ளை பட்டு சாரீஸ் நிறைய வச்சுருக்காங்க. இந்த இடம் எங்கே இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா தின்னப்பா தியேட்டருக்கு பேக் சைடு ரோடுங்க. அதாவது தீபா கண்ணன் மருத்துவமனையிலேருந்து ஸ்ட்ரைட் போனீங்கன்னா கொஞ்சம் தூரத்துலேயே லெஃப்ட் சைடில் இருக்குது. நம்மளை குத்து விளக்கு ஏற்றுறதுக்காக கூப்பிட்ருந்தாங்க. அடுத்தது அங்கே டாக்டர் திவ்யா, அவங்க அம்மா, அவங்க திவ்யா தான் ஓனரு, அவங்களும் குத்து விளக்கு ஏற்றுறாங்க. இவங்கக்கிட்ட என்ன ஒரு ஸ்பெஷல் அப்படின்னா இவங்களோட சொந்த தறியிலிருந்தே வந்து அவ்வளோ புடவைகளும் இங்கே கொண்டு வந்து ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. நம்ம வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன் அப்படின்னா பட்டு புடவை எடுக்கணுன்னா நம்ம எங்கேயும் தேடி ஓட வேண்டாங்க. சிம்பிளான பட்டு சாரீஸ் இருக்குது. இந்த மாதிரி காட்டன் சாரீஸும் அவங்கக்கிட்ட நிறைய இருக்குங்க. The Karur silk house opening offer நிறைய கொடுத்துருக்காங்க. இவங்கக்கிட்ட ஆன்லைன் ஷாப்பிங்கும் உண்டுங்க. நான் உங்களுக்கு இப்போ ஸ்க்ரீன்லேயே அவங்களோட ஆன்லைன் ஷாப்பிங் கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி சாஃப்ட் சில்க் சாரீஸும் நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருந்தாங்க. இப்போ நம்ம பார்க்குற சாரீஸ் எல்லாமே வந்து போச்சம்பள்ளி சாரீஸுங்க. இதில் வந்து நிறைய கலர்ஸ் எல்லாமே இருந்துச்சு. டிசைன்ஸும் ரொம்ப நல்லா இருந்தது. இவங்கக்கிட்ட என்ன ஒரு ஸ்பெஷல் அப்படின்னா பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி சாரீஸ் நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருந்தாங்க. பாருங்கள், இந்த மாதிரி வந்து காட்டன் சாரீஸு, அப்புறம் சில்க் காட்டன் சாரீஸு வச்சுருந்தாங்க. அப்புறம் பாலிஸ்டர் மிக்சட் காட்டனும் வச்சுருக்காங்க. இப்போ நான் கையில் வச்சிட்ருக்க சாரீஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த கிரே கலர் சாரீ எல்லாமே வந்து ஒன்லி ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ் தாங்க. நல்லா சாஃப்டாக ரொம்ப நல்லா இருந்தது. இவங்கக்கிட்ட சம்மருக்கு உடுத்திக்கிற மாதிரி பத்திக் சாரீஸு, சிம்பிளான காட்டன் சாரீஸு, அப்புறம் டெய்லி வியர் சாரீஸு, இந்த மாதிரியெல்லாம் கலெக்ஷன்ஸ் கூட நிறைய வச்சுருந்தாங்க. இவங்க தறியிலேயே உற்பத்தியான இந்த மாதிரி பட்டு சாரீஸும் வச்சுருந்தாங்க. ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க. எல்லாமே வந்து ப்ரைஸும் வந்து ரொம்ப ரீசனபிளாக இருந்துச்சு. உங்களுக்கு தேவை அப்படின்னா நீங்கள் அவங்கள காண்டாக்ட் பண்ணி ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் எல்லாமே கேட்டுக்கலாங்க. இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிறது எல்லாமே வந்து காட்டன் சாரீஸ் தாங்க. இந்த காட்டன் சாரீஸ்லாம் இப்போ என்ன ஒரு ப்ளஸ் அப்படின்னா பாருங்கள், செல்ஃபாகவே வந்து ப்ளவுஸு அதுவும் ப்ளைனாக கொடுத்துருக்காங்க. ப்ரைஸ் பார்த்திங்க அப்படின்னா மினிமம் த்ரீ ஹண்ட்ரட் ஃபோர் ஹண்ட்ரடில் ஆரம்பித்து டூ தௌசண்ட் ஃபோர் தௌசண்ட் வரைக்குமே இவங்கக்கிட்ட சாரீஸ் இருக்குங்க. இவங்களோட காண்டாக்ட் நம்பர் ஸ்க்ரீன்லேயும் கொடுக்குறேன், டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் கொடுக்குறேங்க. தேவைப்படுறவங்க நீங்கள் காண்டாக்ட் பண்ணிக்கலாம். Thank you.